பக்குவம் என்ற தலைப்பில் தான் எழுதிய Arthamulla indumatham என்ற புத்தகத்தில் கவியரசர் கண்ணதாசன் கூறியிருக்கும் அற்புதமான பல தத்துவ கருத்துக்களை பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி hi friends, I'm C Ilango. வணக்கம், welcome back to my channel. நீங்கள் இன்னும் நம்முடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க பதிவிற்குள் போகலாம். ஒரு மனிதன் பக்குவம் அடைவதற்கு முன் உள்ள நிலை என்ன, அடைந்த பின் காணும் நிலை என்ன? பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் சில அற்புதமான உவமைகளை கூறுகிறார். 1. குடத்தில் தண்ணீர் மொள்ளும் போது பக் பக் என்று சத்தம் உண்டாகிறது. குடம் நிரம்பியதும் அச்சத்தம் நின்றுவிடுகிறது. 2. ஒரு வீட்டில் விருந்துக்கு பலரை அழைத்தால் முதல் முதலில் அவர்கள் போடும் சத்தம் அதிகமாக இருக்கும். சாப்பிட உட்காரும் வரையில் அச்சத்தம் இருக்கும். இலையில் அன்னம் பரிமாறி விருந்தினர்கள் சாப்பிடத் தொடங்கியதும் முக்கால்வாசி சத்தம் நின்றுவிடும். கடைசியாக தயிர் பரிமாறும் போது அதை உண்ணும் உஸ் உஸ் என்ற சத்தம்தான் கேட்கும். 3. தேனீயானது மலரில் உள்ளே இருக்கும் தேனை அடையாமல் இதழ்களுக்கு வெளியே இருக்கும் வரையில் ரீங்காரம் பண்ணி கொண்டு பூவை சுற்றி சுற்றி வரும். ஆனால் பூவுக்குள் நுழைந்து விட்டால் சத்தம் செய்யாமல் தேனை குடிக்கும். 4. புதிதாக வேறு மொழியை கற்றுக்கொள்பவன் தான் பேசும்போதெல்லாம் அம்மொழியின் வார்த்தைகளை உபயோகித்து தனது புது ஈடுபாட்டை காட்டிக்கொள்வான். அந்த மொழியில் விற்பன்னனோ தன் தாய்மொழியில் பேசும்போது அந்த மொழி வார்த்தைகளை உபயோகிப்பதில்லை. 5. ஒரு மனிதன் சந்தை கடைக்கு வெகு தூரத்தில் இருக்கும்போது ஒரு தெரியாத ஓ என்ற சத்தத்தை மட்டுமே கேட்கிறான். ஆனால் அவன் சந்தைக்குள் நுழைந்தவுடன் ஒருவன் உருளைக்கிழங்கிற்கும் மற்றொருவன் கத்திரிக்காய்க்கும் பேரம் பண்ணுவதை தெளிவாக கேட்கிறான். 6. சுடாத மாவு பலகாரம் ஒன்றை கொதித்து கொண்டிருக்கும் நெய்யில் போட்டால் முதலில் பட் பட் என்ற சத்தம் உண்டாகும். அந்த பலகாரம் வேக வேக அதன் சத்தம் குறையும். முற்றிலும் வெந்தவுடன் சத்தமே கேட்காது. பக்குவமற்ற நிலைக்கும் பக்குவ நிலைக்கும் இடையே உள்ள வித்தியாசத்தை பகவான் எவ்வளவு அழகாக கூறியிருக்கிறார். கல்லூரியில் படிக்கும்போது ஒரு இளைஞனுக்கு எல்லாமே வேடிக்கையாக தெரிகிறது. கல்யாணமாகி குழந்தை குட்டிகளோடு அவன் வாழ்க்கை நடத்தும் போது ஒவ்வொரு வேடிக்கைக்குள்ளும் வேதனை இருப்பது அவனுக்கு புரிகிறது. இளமை காலத்து ஆரவாரம் முதுமை அடைய அடைய குறைந்து வருகிறது. ஒவ்வொரு துறையிலும் நிதானம் வருகிறது. இளம் பருவத்தில் இறைவனை பற்றிய சிந்தனை அர்த்த புஷ்டியற்றதாக தோன்றும். வாழ்வில் அடிபட்டு வெந்து நொந்து ஆண்டவனை சரணடைய வரும்போது அவனது மாபெரும் இயக்கம் ஒன்று பூமியில் நடைபெறுவது புத்தியில் படும். பக்குவமற்றவனுக்கு நாத்திகம் அராஜகம் எல்லாமே குஷியான தத்துவங்கள். பக்குவம் வர வர ரத்தம் வற்ற வற்ற இந்த தத்துவங்கள் எல்லாம் மறுபரிசீலனைக்கு வரும். நடைமுறைக்கு ஒத்த சிந்தனை பக்குவப்பட்ட பிறகே தோன்றும். 20 வயது இளைஞனை பெண் பார்க்கச் சொன்னால் எல்லா பெண்களுமே அவன் கண்களுக்கு அழகாகத்தான் தெரிவார்கள்.
40 வயதிற்கு மேலேதான் நல்ல பெண்ணை தேர்ந்தெடுக்கும் தெளிவு அவனுக்கு வரும். கல்லூரி மாணவனை படிக்கச் சொன்னால் காதல் கதையையும் மர்ம கதையையும் படிப்பதில்தான் அவன் கவனம் செலுத்துவான். காதலித்து தோற்றபின்தான் அவனுக்கு பகவத்கீதையை படிக்கும் எண்ணம் வரும். விளையாட்டுத்தனமான மனோபாவம் பிடிவாதத்திற்கு பெயர் போனது. எதையும் சுலபத்தில் ஏற்றுக்கொண்டு அதைவிட உலகமே கிடையாது என்று வாதாடும். எதிர்த்தால் வேரோடு பிடுங்க முயலும். பக்குவமற்ற நிலை என்பது இரண்டு எக்ஸ்ட்ரீம் நிலை. ஒன்று இந்த மூலையில் நின்று குதிக்கும் அல்லது அந்த மூலையில் இருந்து குதிக்கும். பக்குவ நிலைக்கு பெயரே நடுநிலை. மேலை நாட்டில் ஒரு பழமொழி உண்டு. 20 வயதிற்குள் ஒருவன் கம்யூனிஸ்டாகவில்லை என்றால் அவன் அப்பாவி. 30 வயதிற்கு மேலும் அவன் கம்யூனிஸ்டாக இருந்தால் அவன் மடையன். இதுதான் அந்த பழமொழி. பரபரப்பான பருவ காலத்தில் கோயிலுக்கு போனால் தெய்வம் தெரியாது என்பது மட்டுமல்ல, அங்கே சிலையில் இருக்கும் அழகு கூட தெரியாது. 50 வயதில் கோயிலுக்கு போனால் சிலையில் இருக்கும் ஜீவனும் தெரியும். இதில் வெறும் பருவங்களின் வித்தியாசம் மட்டும் இல்லை, பக்குவத்தின் பரிணாம வளர்ச்சியும் அடங்கியிருக்கிறது. ஏன் உடம்பே கூட 20 வயதில் எந்த உணவையும் ஜீரணிக்கிறது. 40ற்கு மேலேதானே இது வாய்வு இது பித்தம் என்கிற புத்தி வருகிறது. டென்ஷன் என்ற ஆங்கில வார்த்தைக்கு சரியான தமிழ் வார்த்தை எனக்கு புரியவில்லை. முறுக்கான நிலை என்று அதை கூறலாம். அந்த நிலையில் எதையும் செய்யலாம், எப்படியும் செய்யலாம் என்கிற திமிர் வருகிறது. அதில் நன்கு அனுபவப்பட்ட பிறகு இதைத்தான் செய்யலாம், இப்படித்தான் செய்யலாம் என்ற புத்தி வருகிறது. இனி விஷயத்திற்கு வருகிறேன். ஞான மார்க்க பக்குவமும் அப்படிப்பட்டதுதான் என்பதை கூறவே இவற்றை கூறினேன். உள்ளம் உடலுக்கு தாவி உடல் ஆன்மாவுக்கு தாவிய நிலையே பக்குவப்பட்ட நிலை. தேலை பிடிக்கப் போகும் குழந்தை அதையே அடிக்கப் போகும் மனிதனாக வளர்ச்சி அடைகிறது. அதற்கு பிறகு அந்த தேலிடமே கூட அனுதாபம் காட்டும் ஞானியாக அந்த மனிதன் மாறிவிடுகிறான். இன்றைய பக்குவம் 20 ஆண்டுகளுக்கு முன் எனக்கு இருந்திருந்தால் எனது அரசியலில் கூட முரண்பாடு தோன்றியிருக்காது. வெறும் உணர்ச்சி கொந்தளிப்பில் நன்மை தீமைகளை உணரும் நிதானம் அடிபட்டு போகிறது. ஆரம்பத்தில் இதுதான் சரி என்று ஒன்றை முடிவு கட்டிவிட்டு பின்னால் இது தவறு என நாமே சொல்ல வேண்டிய நிலை வருகிறது. சரியாக கணக்கிட்டால் மனித வாழ்க்கைக்கு 3 கட்டங்கள். முதற்கட்டம் ஒன்றுமே புரியாத உணர்ச்சி கூத்து. இரண்டாவது கட்டம் ஏதோ இருப்பதாக ஆனால் தெளிவாக தெரியாத மயங்கிய நிலை. மூன்றாவது கட்டம் பிரபஞ்சம் எவ்வளவு பெரியது என்றும் நமக்கும் மேலே ஒரு நாயகன் இருக்கிறான் என்றும் முழு நம்பிக்கை கொண்ட ஞான நிலை. இந்த மூன்றாவது நிலையை முதற்கட்டத்திலேயே எய்தியவர்கள் பலர் உண்டு. சுவாமி விவேகானந்தரைப் போல வளைந்து கொண்டே வளர்ந்த மரங்கள் உண்டு. அவர்கள் எல்லாம் பூர்வ ஜென்ம புண்ணியத்தால் அந்த நிலையை எய்தியவர்கள். மற்றவர்கள் அனுபவத்தின் மூலமாகத்தானே பக்குவ நிலையை அடைய வேண்டியிருக்கிறது. எகிப்து மன்னன் பாரூக் பட்டம் துறந்து பாரிஸ் நகரில் சீரழிந்த போதுதான் மனிதாபிமானம் என்றால் என்ன என்பதை உணர முடிந்தது. ஆனால் அரண்மனை வாசத்திலேயே அதனை உணர்ந்து கொண்ட சித்தார்த்தன் கௌதம புத்தரான வரலாறும் நம்முடைய நாட்டிலேயே உண்டு.
தூக்கத்திற்கும் விழிப்பிற்கும் நடுவே தடுமாறும் மனிதர்கள் நம்முடைய நாட்டிலே மிக அதிகம். ஒன்று, தூங்குவதென்றால் நிம்மதியாக தூங்கிவிட வேண்டும். விழிப்பதென்றால் சுறுசுறுப்பாக விழித்து கொள்ள வேண்டும். தூக்கமும் விழிப்புமாக இருப்பதால் தூக்கத்தின் பலனும் கிட்டாது, விழிப்பின் பலனும் கிட்டாது. மனப்பக்குவம் என்பது அனுபவங்கள் முற்றி பழுத்த நிலை. அந்த நிலையில் எதையுமே இல்லை என்று மறுக்கின்ற எண்ணம் வராது. இருக்கக்கூடும் என்றே சொல்ல தோன்றும். எனது நண்பரும் முன்னாள் அமைச்சருமான தோழர் நெடுஞ்செழியன் அவர்கள் ஒரு கட்டுரையில் நாஸ்திகன் தன் கொள்கையில் தெளிவாக இருக்கிறான் என்றும், ஆஸ்திகன்தான் தடுமாறுகிறான் என்றும், கடவுள் இல்லை என்பதை நாஸ்திகன் உறுதியாக சொல்லுகிறான் என்றும், உண்டு என்பதற்கு ஆஸ்திகன் ஒழுங்காக விளக்கம் தர முடியவில்லை என்றும் எழுதியிருந்தார். நல்லது, இல்லை என்று சொல்பவனுக்கு எந்த புத்தியும் தேவையில்லை. எதை கேட்டாலும் இல்லை என்று சொல்ல முட்டாளாலும் முடியும். ஆனால் உண்டு என்று சொல்பவனுக்குத்தான் அதை நிலைநாட்ட போதுமான அறிவு தேவைப்படும். பூமிக்கு கீழே என்ன இருக்கிறது என்று கேட்டால் எதுவுமே இல்லை என்று குழந்தை கூட பதில் சொல்லிவிட முடியும். ஆனால் அடியிலே நீர், அதன் கீழே நெருப்பு என்று சொல்ல விஞ்ஞான அறிவு வேண்டும். பாத்திரம் செய்பவனுக்கு பல நாள் வேலை, போட்டு உடைப்பவனுக்கு ஒரு நாள் வேலை. நாஸ்திகன் எப்போதுமே தெளிவாக இருக்க முடியும். காரணம், எதை கேட்டாலும் எந்திரம் போல் இல்லை இல்லை என்று மட்டுமே அவன் பதில் சொல்ல போகிறான். நன்றாக தலையாட்ட தெரிந்த அழகர் கோயில் மாட்டை விடவா அவன் உயர்ந்து விட்டான்? ஆனால் ஆஸ்திகனோ விபூதிக்கு ஒரு காரணம், குங்குமத்திற்கு ஒரு காரணம், திருமண்ணுக்கு ஒரு காரணம் சொல்லியாக வேண்டும். சொல்வது மட்டுமல்ல, எதிரியையும் ஒப்புக்கொள்ள வைக்க வேண்டும். ஒன்றை ஒப்புக்கொண்டு அதன் உட்கீற்றுகளை விவரிப்பதற்கு தகுந்த பக்குவம் தேவை. ஆஸ்திகன் பிரபஞ்சத்தின் தோற்றம் முதல் இயக்கம் வரையில் கண்டுபிடிக்க முயலுகிறான். ஜனனம் மரணம் இரண்டையும் அவன்தான் ஆராய்கிறான். அப்படி ஆராய்ந்து இந்து வேதாந்திகள் செய்த முடிவை இதுவரை விஞ்ஞானம் தாண்டியதில்லை. வேதங்களின் முடிவையே விஞ்ஞானம் தன் முடிவாக ஏற்றுக்கொண்டிருக்கிறது. ஆனால் விஞ்ஞானமும் அறியாமல் மெய்ஞானமும் அறியாமல் அஞ்ஞானத்தை கொண்டு உழலும் நாஸ்திகனுக்கு எல்லாம் இயற்கையாக நடக்கின்றது என்று சொல்ல தெரிகிறதே தவிர அந்த இயற்கை என்பது என்னவென்று சொல்ல தெரியவில்லை. பக்குவ நிலைக்கும் பக்குவமற்ற நிலைக்கும் வேறுபாடு இதுதான். கோயிலுக்கு போய் ஏன் தேங்காய் உடைக்க வேண்டும்? அப்படி கோயிலிலே என்ன இருக்கிறது என்று நாஸ்திகன் கேட்கிறான். அந்த தேங்காய் உடைக்கும் வரையில் அந்த தேங்காய்க்குள் என்ன இருக்கிறது என்பது அவனுக்கு தெரியுமா? அதில் வழுக்கையும் இருக்கலாம், முற்றிய காயும் இருக்கலாம். ஆகவே உடைத்த பின்பே காயை கண்டு கொள்ளும் மனிதன் உணர்ந்த பின்பு தெய்வத்தை காண முடியும் என்பது உறுதி. கடவுளே இல்லை என்று வாதாடியவன் எவனும் எனக்கு மரணமே இல்லை என்று வாதாட முடியவில்லையே. மரணம் என்று உணரப்படும் போதே சிலருக்கு பக்குவம் வருகிறது. எனக்கு தெரிந்த மிகப்பெரிய நாஸ்திகர் கூட தமது அந்திம காலத்தில் யார் கொடுத்த விபூதிகளையும் பூசிக்கொண்டார்கள். மரணத்தின் பின் எங்கே போகப் போகிறோம் என்று நிச்சயமாக தெரியும் வரை ஈஸ்வரன் ஒருவன் இருப்பது உறுதி. நன்கு பக்குவப்பட்டவர்கள் தம் வாழ்நாளிலேயே காண முடிகிறது. இப்போதெல்லாம் போலித்தனம் எது, பொய்த்தனம் எது என்பதை கண்டு கொள்ளக்கூடிய தெளிவு எனக்கு வந்துவிட்டது. காரணம் வயது மட்டுமல்ல, பக்குவம். செருப்பு போடாத காலத்தில் மலத்தை மிதித்திருக்கிறேன். அதனால் இப்போது செருப்பு போடுகிறேன். கடலை மாவில் செய்த பலகாரத்தை சிறு வயதில் விரும்பி சாப்பிட்டேன். இப்போது அது தவறு என்பதை உணர்கிறேன். என் முன்னால் ஒரு வாதியையும் பிரதிவாதியையும் கொண்டு வந்து நிறுத்தி யார் நிரபராதி என்று சொல்லச் சொன்னால் அவர்களது வாக்குமூலங்கள் இல்லாமலேயே நான் அவர்களை கண்டுபிடிப்பேன். அரசியலில் கூட 1969இல் நான் எடுத்த முடிவுக்குத்தான் 1971இல் பல பேர் வந்தார்கள். 1972இல் எனது பெருந்தலைவரே வந்தார். 1977இல் பெரும்பாலோர் வந்திருக்கிறார்கள். என்னுடைய தீர்க்க தரிசனத்திற்கு முதல் அடிப்படை அறிவல்ல, அனுபவம். தலைப்பை மீண்டும் நினைவுபடுத்தினால் அதன் பெயரே பக்குவம். இவ்வாறு பக்குவம் என்ற தலைப்பில் தான் எழுதிய Arthamulla indumatham என்ற புத்தகத்தில் கவியரசர் கண்ணதாசன் கூறியிருக்கும் இந்த ஒரு சுவாரஸ்யமான தத்துவ கருத்துக்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்ற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவிடுங்க. மேலும் Arthamulla indumatham என்ற புத்தகத்தின் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது I am C Ilango. நன்றி, வணக்கம், வாழ்க தமிழ்.